வணக்கம். இந்தியாவில் அவசர நிலை பிரகடனம் என்பது வரலாற்றின் இருண்ட காலம் என்பதை நாம் அறிவோம். இந்நிலையில் இந்திரா காந்தி அரசு நாட்டில் அவசர நிலையை பிரகடனப்படுத்திய ஜூன் 25ஆம் தேதியை அரசியல் சாசன படுகொலை தினமாக அனுசரிக்க மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பை சமூக ஊடகமான எக்ஸில் பகிர்ந்துள்ளார் மத்திய உள்துறை அமைச்சர் amit shah. முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி 1975 ஜூன் 25 சர்வாதிகார மனப்பான்மையுடன் எமர்ஜென்சியை அறிவித்து அரசியலமைப்பின் ஆத்மாவின் கழுத்தை நெரித்து கொலை செய்ததாக அவசர நிலை பிரகடனத்தை கூறுவதுண்டு. செய்திராத தவறுகளுக்காக லட்சக்கணக்கான மக்களை துன்புறுத்தவும் ஊடகங்களின் வாயை அடைக்கவும் செய்திருந்தது அவசர நிலை பிரகடனம். 1975ஆம் ஆண்டு மனிதாபிமானமற்ற முறையில் பாதிக்கப்பட்டவர்களை இந்த நாள் நினைவு கூறும் என்று amit shah கூறியுள்ளார். 1975 ஜூன் 25 முதல் 1977 மார்ச் 21 வரையிலான 21 மாதங்களுக்கு அவசர நிலை பிரகடனம் நடப்பில் இருந்தது. அப்போதைய ஜனாதிபதி ஃபக்ருதீன் அலி அகமது இந்திரா காந்தியின் பரிந்துரையின் பெயரில் நாட்டில் எமர்ஜென்சியை அறிவித்திருந்தார். நாட்டில் நிலவும் உள்நாட்டு அமைதியின்மையே காரணம் என்று இந்திரா காந்தி சுட்டிக்காட்டியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இந்தியாவில் உள்ள அனைத்து அதிகாரமும் இந்திரா காந்தி என்ற தனிநபரிடம் குவிந்திருந்தது. தேர்தல்கள் ரத்து செய்யப்பட்டன. குடிமக்களின் அடிப்படை உரிமைகள் ஒரு நிமிடத்தில் மதிப்பிழந்தன. இந்திரா காந்தியின் அறிவுறுத்தலின்படி குடியரசுத் தலைவர் 6 மாதங்களுக்கு ஒரு முறை அவசர நிலையை நீட்டித்துக் கொண்டிருந்தார். விலைவாசி உயர்வு, பட்டினி, ஊழல், உணவு பற்றாக்குறை, சமத்துவமின்மை, அநீதி போன்ற பல்வேறு பிரச்சனைகளை மையப்படுத்தி சோசியலிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள் போன்ற பல்வேறு தலைமைகளின் கீழ் உயர்ந்த பிரபல நகர்வுகள் ஒருபுறம் இந்திரா ஆட்சிக்கு சவாலை எழுப்பின. மறுபுறம் அரசாங்கம் மற்றும் காங்கிரஸ் தலைமையிலான ஆளும் வர்க்கத்தின் நிலைநிற்பிற்கு ஆபத்து ஏற்படும் நிலையும் உருவானது. அந்த சூழலை சமாளிப்பதற்கான அரசாங்கத்தின் உத்திதான் நாட்டை அவசர நிலை பிரகடனம் என்ற இருண்ட காலத்திற்குள் இட்டுச் சென்றது. பிரதமர் இந்திரா காந்திக்கு எதிராக 1975 ஜூன் 12 அலகாபாத் உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு அவசர நிலை பிரகடனத்திற்கு மற்றொரு முக்கியமான காரணமாக குறிப்பிடப்பட்டது. 1971 தேர்தலில் எதிர்வேட்பாளராக இருந்த பாரதிய லோக்தலின் ராஜ்நாராயணன் தாக்கல் செய்த தேர்தல் வழக்கில் நீதிபதி ஜஹான் மோகன்லால் சின்ஹாவின் தீர்ப்பு இந்திரா காந்திக்கு எதிராக இருந்தது. இந்திராவின் மக்களவை உறுப்பினர் பதவி ரத்து செய்யப்பட்டது. 6 ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட முடியாது. மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் இந்திரா காந்தி பிரதமராக தொடரலாம் என்றும் வாக்களிக்கும் உரிமை இல்லாமல் நாடாளுமன்றத்தில் பங்கேற்கலாம் என்றும் தீர்ப்பளித்தது.
ஆனால் நிர்வாகத்துறையிலும் சமூகத்திலும் பிரச்சனைகள் மேலும் மோசமாகிக் கொண்டிருந்தன. பின்னர் இந்திராவின் முடிவை தொடர்ந்து ஜனாதிபதி ஃபக்ருதீன் அலி அகமது அரசியலமைப்பின் 352வது பிரிவின் உட்பிரிவு 1 கீழ் நாட்டில் அவசர நிலையை அறிவித்தார். அறிவிப்பு வெளியான உடனேயே செய்தித்தாள்களுக்கு தணிக்கை விதிக்கப்பட்டது. குடிமக்களுக்கு அடிப்படை உரிமைகளை உறுதி செய்யும் அரசியலமைப்பின் 14, 21 மற்றும் 22 ஆகிய பிரிவுகள் நடுநிலையாக்கப்பட்டன. எதிர்க்கட்சி தலைவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அடிப்படை உரிமைகளுக்காக நீதிமன்றம் செல்லும் உரிமையும் நிறுத்தப்பட்டது. அவ்வாறு நாடு 25 ஜூன் 75 முதல் 20 மார்ச் 77 வரை அவசர நிலையை எதிர்கொண்டது. அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்ட உடனேயே எதிர்க்கட்சி தலைவர்களில் பெரும்பாலானவர்களை இந்திரா காவலில் எடுத்தார். விஜய்ராஜ் சிந்தியா, ஜெய்பிரகாஷ் நாராயணன், ராஜ்நாராயணன், மொரார்ஜி தேசாய், சௌத்ரி சரண் சிங், அடல் பிஹாரி வாஜ்பாய், ஜார்ஜ் பெர்னாண்டஸ், லால் கிருஷ்ண அத்வானி, அருண் ஜேட்லி உட்பட பலர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். RSS உள்ளிட்ட பல அமைப்புகள் நாட்டில் தடை செய்யப்பட்டன. அன்று நாட்டு மக்கள் அளவற்ற நெருக்கடிகளை அனுபவித்திருந்தார்கள். எனவே மத்திய அரசு எடுத்த முடிவு மிகவும் பொருத்தமானதுதான் என்று சமூக வலைதளங்களில் கருத்துக்கள் பரவி வருகின்றன.